திரு விஜய் தாம் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரையின் போது கரூர் வேலுசாமிபுரம் என்னுமிடத்திலே கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் கட்சியை சார்ந்தவர்கள் என்று எண்ணாமல் ஒரு கொடும் துயரத்தில் கடும் நெரிசலில் சிக்கி ஆண்டு போன கொடும் துயரத்தில் பலியானவர்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம் பாதிக்கப்பட்ட அவர்களின் குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் வருகிற பதினோராம் தேதி வழங்க உள்ளோம் தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் அதனை மேலும் கூடுதலாக்கி வழங்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தில் ஒருவருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்த கொடுந்துயரில் பலியானவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கடந்து இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆதரவு அமைப்புகள் முயற்சிக்கின்றன இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல நடிகர் விஜய் அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வன்மமும் இல்லை அவரை கைது செய்ய வேண்டும் சிறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தவில்லை ஆனால் அதற்கு அவர் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் அந்த வெளிப்பாடு அவருடைய நடவடிக்கைகளில் இல்லை என்கிற அடிப்படையில் தான் எங்கள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம் தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு காவல்துறை நேர்மையாக இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் அவ்வாறு கொண்டிருக்கிறது என்று நம்புகிறோம் அருணா ஜெகதீசன் அவர்களின் நீதி அவர்களின் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்திருப்பதும் இப்போது காவல் உயரதிகாரி அஸ்ரா கார்க் அவர்களின் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருப்பதும் ஆறுதல் அளிக்கிற ஒன்றாக பார்க்கிறோம் இதுபோன்ற நெரிசல் சாவுகள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்கிற படிப்பினையை நாம் பெற வேண்டும் இது விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல பொது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்குமான ஒரு பாடம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்திய தலைமை நீதிபதி மாண்புமிகு வி ஆர் கவாய் அவர்களை நோக்கி வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் செருப்பை வீச முயற்சித்திருக்கிறார் ஒரு கோவில் புனரமைப்பு தொடர்பாக அவர் வழக்கை முன்னுரிமை அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்று மென்ஷன் செய்தபோது தலைமை நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்தை ஏற்க இயலாமல் அந்த நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டார் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன ஆனால் தலைமை நீதிபதி அவர்கள் மீது அவர்களுக்கு ஏற்கனவே இயல்பாக உள்ள வன்மம் தான் இதற்கு அடிப்படை காரணம் வி ஆர் கவாய் அவர்கள் பௌத்தத்தை தழுவியவர் என்றாலும் அவர் ஒரு அம்பேத்கரி சிந்தனையாளர் பௌத்தத்தை தழுவியதால் அவர்கள் தலித் ஆகமாட்டார்கள் என்று ராகேஷ் கிஷோரே குறிப்பிடுகிறார் பௌத்தம் தழுவியவர்களை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இடஒதுக்கீடு பெறக்கூடிய சமூக பிரிவினராக அங்கீகரித்திருக்கிறார்கள் அவர்களும் காஸ்ட் என்கிற பட்டியலில் தான் பெறுகிறார்கள் அகில இந்திய அளவில் பௌத்தம் தழுவிய அனைவருமே இன்றைய காலச்சூழலில் ஷெடில் காஸ்ட் என்கிற பட்டியல் சமூக அந்தஸ்தையே வழங்குகிறார்கள் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டையும் கல்வி வேலைவாய்ப்பில் வழங்குகிறார்கள் எனவே பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு தலித் அல்ல அவர் கௌதம் தழுவிய பிறகு எப்படி தலித்தாக இருக்க முடியும் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார் ராகேஷ் கிஷோர் என்பதில் என்ன சாதி அடையாளத்தை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்ற எதிர்கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார் ஏன் நானே ஒரு தலித்தாக இருக்கக்கூடாது என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார் இங்கே தலித் தலித் அல்லாதார் என்கிற அடையாள அரசியல் பேசவில்லை இந்தியாவின் மிக உச்சபட்ச அதிகாரத்தில் குடியரசுத் தலைவர் பிரதமர் போன்ற பதவிகளில் அமர்ந்திருப்பவர்களின் வரிசையில் இடம்பெறக்கூடிய இந்திய தலைமை நீதிபதியாக உள்ள ஒருவர் மீது செருப்பை எடுத்து வீச முயற்சிக்கிறார் அது மட்டும் இல்லாமல் சனாதனத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அதை இந்தியா பொறுத்து கொள்ளாது சகித்து கொள்ளாது என்று இந்தியிலே அவர் பேசியது அனைத்து ஊடகங்களிலும் பதிவாகியிருக்கிறது ஆகவே சனாதன ஆதரவாளர்கள் சனாதன எதிர்ப்பாளர்கள் என்றுதான் இதை அணுக வேண்டியிருக்கிறது வி ஆர் கவாய் அவர்கள் ஆர் எஸ் கவாய் அவர்களின் வாரிசு ஆர் எஸ் கவாய் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் காலத்தில் சமகாலத்தில் சாதி ஒழிப்பு அரசியலை செய்தவர் இந்திய குடியரசுக் கட்சி இரண்டாக பிளவுபட்ட போது ஒரு அணியின் தலைவராக இருந்தவர் அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்தான் பி ஆர் கவாய் என்பது ராகேஷ் கிஷோர் போன்றவர்களுக்கு நன்கு தெரியும் சில வாரங்களுக்கு முன்பு அல்லது சில மாதங்களுக்கு முன்பு யூடியூப் சேனல்களில் பி ஆர் கவாய் அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் உச்சநீதிமன்ற வளாகத்திலேயே அவரை தாக்க வேண்டும் என்றெல்லாம் பேசிய பதிவுகள் இப்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன ஆகவே சனாதன சங்கிகளுக்கு ஒரு அம்பேத்கரியவாதி இந்தியாவின் தலைமை நீதிபதியாக அமர்ந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை சகித்து கொள்ள முடியவில்லை திட்டமிட்டு தூண்டப்பட்ட நிலையில்தான் ராகேஷ் கிஷோர் அந்த உளவியலுக்கு ஆளாகியிருக்கிறார் அவருடைய கோரிக்கையை ஏற்காமல் மறுதளித்ததால் தலைமை நீதிபதிக்கு எதிராக அவர் செருப்பை வீச முயற்சிக்கிறார் முயற்சித்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது உச்ச நீதிமன்றத்திலும் சனாதன சனாதன சக்திகளின் கொட்டம் தலைவிரித்து ஆடுகிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருக்கிறது இதனை கண்டிக்கிற வகையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் எனது தலைமையில் உயர் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாலையில் ஆவின் பாலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது நூற்றுக்கணக்கான வழக்குரைஞர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க இருக்கிறார்கள் அந்த ராகேஷ் கிஷோர் அவர்களை உடனடியாக பயங்கரவாத சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது ஊடகங்களுக்கான ஜனநாயக உரிமைகளை பறிப்பதில் யாருக்கும் உடன்பாடு இல்லை அவர்களின் கவனத்திற்கு இது போயிருக்கும் என்று நான் நம்புகிறேன் உடனடியாக புதிய தலைமுறைக்கு நீதி கிடைக்க அவர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் அந்த ஜனநாயக உரிமையை பாதுகாப்பார் என்று பெரிதும் நம்புகிறேன்

சிதறடித்து விட முடியாது அங்குளம் அங்குளமாக வளர்ந்தாலும் அழுத்தமாக இந்த இயக்கம் வளர்கிறது என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் கொள்கை சார்ந்த இளைஞர்கள்தான் சக்திகள் தான் இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள் வழிநடத்துகிறார்கள் எனவே வெறும் திரை கவர்ச்சிக்கு பலியாகக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தில் இல்லை என்பதை அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சி வந்து தமிழகத்தில் ஆளுங்கட்சி வந்து நசுக்க பார்க்குது அதனால தான் நாங்கள் கருத்து சொல்லுறோம் அது வந்து எப்படி எங்களுடைய ஆதரவுன்னு சொல்றீங்க எதுக்கு எப்படி வந்து பாஜக வந்து பின்னாடி வந்து இயக்குது அப்படின்னு அவர் கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு காரர்களுக்கு உண்மையிலேயே பாஜகவினருக்கு உண்மையிலேயே சுரணை இருந்தால் விஜய் அவர்கள் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக தான் என்று அறிவித்த நிலையில் விஜயோடு வலிந்து உறவாட இவர்கள் முயற்சிக்க மாட்டார்கள் அவர் வெளிப்படையாக எங்களின் அரசியல் எதிரி திமுக கொள்கை எதிரி பாஜக என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார் நீங்கள் பேசுகிற கொள்கையில் அவருக்கு உடன்பாடு இல்லை உங்களை எதிரி என்று அவர் பிரகடனப்படுத்தி பிறகு எந்த அடிப்படையில்

அதாவது ஸ்டாம்ப்பீடு அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன பொருள் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள் அப்படின்னு தான் அதுக்கு பொருள் அடுத்த நாளே எல்லா ஆங்கில ஏடுகளிலும் ஸ்டாம்பீடுன்னு தான் வந்துச்சு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இப்படி போடுங்கன்னு சொல்லலை அவங்க எப்படி போட்டாங்க அதை நெரிசல் சாவு என்பது வேறு யாராவது வெளிப்புறத்திலிருந்து ஏற்படுத்த முடியுமா அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களே ஒரே இடத்திலே கூடுதலாக திரண்டு மணிக்கணக்கில் காத்திருந்ததன் விளைவாக ஏற்பட்ட ஒரு அதை வந்து திட்டமிட்டு ஒரு கொலை நடந்ததைப் போல வெளிப்புற சக்திகள் அதில் ஏதோ தூண்டுதல் செய்து வன்முறை நடந்து அதனால் பலியானார்கள் என்பதைப் போல சிரித்து பேசுகிற முயற்சியை பாஜக ஏன் மேற்கொள்கிறது சார் அப்படி நீங்க சொல்ற மாதிரியே இந்த குற்றச்சாட்டை பிரேமலதா விஜயகாந்த் வச்சிருக்காங்க அந்த கூட்ட நெரிசல்ல ரவுடிகள்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை கிருஷ்ணகிரியில் பேசுகிற வச்சிருக்காங்க அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவங்களும் வச்சிருக்காங்க அதே போல என்ன சார்பில் எனக்கு வந்து போதுமான இடம் கொடுக்கல நாங்கள் கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல அப்படின்னு போதுமான இடம் கொடுக்கலன்னா நீங்க நடத்துறீங்க அந்த இடம் எங்களுக்கு பத்தாதுன்னா நீங்க நடத்த மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே அதுக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போய் நீங்கள் அணுகி உரிய இடத்தை வாங்கி நீங்கள் நடத்த வேண்டியதானே தள்ளி போட வேண்டியதானே நாள் வாரம் தள்ளி போட வேண்டியதானே உங்களுக்கு தெரியலையா எவ்வளோ பேர் அங்கே ஆட்கள் திரள போகிறாங்கன்னு அந்த இடத்துல உங்கள் ஆட்களுக்கு இடம் போதாதுன்னு சொன்னால் நீங்கள் தானே முடிவு பண்ணணும் போலீஸ் வந்து கட்டாயப்படுத்தினாங்களா கையெழுத்து வாங்குனாங்களா ஒப்பந்தம் போட்டாங்களா நாங்கள் இந்த இடத்துல கொடுக்குறோம் இதில் தான் நீங்கள் நடத்தி ஆகணும் ஒரு லட்சம் பேர் வந்தாலும் அங்கே தான் நின்று ஆகணும் அப்படிங்கிற காவல்துறை ஏதாவது கட்டாயப்படுத்தினாங்களா உங்களுக்கு தெரியும்லங்க ஏற்கனவே மதுரை மாநாடு நடத்திருக்கீங்க திருச்சி மா நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க அரியலூர் நாகப்பட்டினத்தில் நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க எத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இந்த இடம் எங்களுக்கு போதாதுன்னா போ கொடுத்தா கூட வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே ஒரு வார நிகழ்ச்சி நடத்த வேண்டிதானே உயர்நீதிமன்றத்தை அழுகி இந்த இடம் தான் எங்களுக்கு வேணும் இதுதான் அகலமான பாதைன்னு சொல்லி கேட்டு வாங்க வேண்டியதானே கரூரில் ஏது அவ்வளோ பெரிய அகலமான நூறு அடி சாலை ஏதாவது இருக்கா எட்டு வழி சாலை ஏதாவது இருக்கா இல்லைன்னா பொதுவான இடத்துல ஒரு 50 லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு பொது இடத்தை தேர்வு பண்ணி எல்லாரையும் அங்கே கூட்டி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்த வேண்டியதுதான் ஒரு பொதுக்கூட்டமாக மாநாடு நடத்த வேண்டியதானே சார் அதுக்குமே அந்த சம்பவம் இடமும் தமிழ்நாட்டுல தான் இருக்கு அந்த நாலு இடத்துல ஏன் இப்போ இருக்கு தீமுக்க அரசுங்க அதாங்க தீமுக்க அரசுங்க நடத்ற இடங்கு தானே அந்த நாலு இடமும் திமுக அரசாங்கம் அங்கே பண்றத தான அந்த நாலு இடத்துல பண்ணிருக்கலாம்ல அந்த நாலு இடமும் திமுக ஆட்சி நடக்கிற இடம் தானே தமிழ்நாடு தானே அப்போவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அங்கே இருந்த இவர் இவருதானே முதலமைச்சராக இருந்தார் இந்த காவல்துறை தானே அந்த நாலு இடங்களில் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்போ அந்த நாலு இடத்துல பண்ணியிருக்கலாம் இல்லையா திருச்சியில் பண்ணியிருக்கலாம் இல்லையா மரக்கட செந்தில் பண்ணியிருக்கலாம் இல்லையா இது வந்து அவங்க குறிவைக்கிறது என்னென்னா செந்தில் பாலாஜி மேலே பழிய போடணும் செந்தில் பாலாஜி மேலே ஏன் பழிய போட நினைக்கிறாங்கன்னா அவர் மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரு மேற்கு மாவட்டங்களில் அவர் தேர்தல் வேலை செய்ய விடாமல் தடுக்கணுங்கிறது பிஜேபியோடய நோக்கம் பிஜேபிக்கு மேற்கு மாவட்டங்களில் ஒரு பேஸ் இருக்கிறத அவங்க நம்புகிறாங்க அப்போ இப்போ செந்தில் பாலாஜி இருந்தார்னா மேற்கு மாவட்டங்களில் தேர்தல் வேலையில் நம்ம வந்து வெற்றிகரமாக செய்ய முடியாதுன்னு ஒரு பயம் இருக்குது அதனால் இந்த பிரச்சனையை செந்தில் பாலாஜி மேலே தூக்கி போடலாம்னு நினைக்கிறாங்க இல்லைனா ஏன் அந்த இந்த இதே சம்பவத்தை செய்யணும்னா திமுகவோட அந்த மாவட்டங்களில் அமைச்சர்கள் இல்லையா அந்த மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை திமுக அமைச்சர்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்களா

எதுக்காக வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி போடுறாங்க இப்போ அவங்க வந்து வாலண்ட்ரியாக உள்ளே நுழைஞ்சி ஒரு மூக்க நுழைச்சி ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க வலிந்து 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 வந்து இங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் அப்படின்னு அதை வந்து பிராண்ட் பண்ண பார்க்குறாங்க எப்படி வந்து பத்து நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேள்வி கேட்குறாங்க இதெல்லாம் எவ்வளோ அரசியல் அறியாமல் ஈடுபடுற கேள்வி இது பத்து நிமிஷத்தில் வந்தால் பாராட்டம் தானே செய்யணும் முதலமைச்சர் அமைச்சர்களாக ஏன் வந்தான்னு கேட்குறாங்க அமைச்சர்கள் வந்தாங்கனாக்க பொறுப்புணர்வோடு வந்தாங்க அமைச்சர்கள் வந்ததில் என்ன சந்தேகம் உங்களுக்கு முதலமைச்சர் ஏன் நள்ளிரவில் வந்தாருனாங்க அவ்வளவு பொறுப்புணர்வோடு இருக்கிறாரு தூக்கத்தை கூட பொருட்படுத்தாமல் கிளம்பி நள்ளிரவில் வந்திருக்கிறாருன்னா பாராட்ட தானே செய்யணும் நான் உங்களை கடுமையாக விமர்சித்தாலும் என் தொண்டர்கள் இறந்து போன நேரத்தில் நீங்கள் நள்ளிரவு நேரத்தில் போய் என் என்னுடைய பாதிக்கப்பட்ட தொண்டர்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்கு நன்றினில் சொல்லணும் விஜய் உங்களுக்கு எங்களுக்கும் இடையில அரசியல் முரண் இருந்தாலும் பகை இருந்தாலும் கூட அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் எந்த கட்சி தலைவர் தன் தொண்டர்கள் சாக வேண்டும் என்று விரும்புவார்கள் என்று கேள்வி கேட்ட முதல்வரை இதெல்லாம் நீங்கள் பார்க்காம இப்படி சொல்லியிருக்கிறீங்க பெருந்தன்மையோட அப்படின்னு விஜய் தானே செய்யணும் பாஜக வந்து அவரை கையில் எடுத்துக்கிறதுக்கு பகிரத முயற்சிகளை மேற்கொள்கிறது அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா அவர்கிட்ட ஒரு கிரிமினல் இன்டென்ஷன் இருக்குதுன்னு நான் சொல்ல வரல அவர் இந்த சதிகார சூழ்ச்சிக்கார அரசியல் சக்திகளிடம் சிக்கி அவர் இதுபோன்ற பல நெருக்கடிகளை சந்திக்க நேரும் அதிலிருந்து அவர் விடுபட வேண்டும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் சுதந்திரமாக அவர் சிந்திக்க வேண்டும் சுதந்திரமாக அவர் செயல்பட வேண்டும் இது என்னுடைய வேண்டுகோள் மாநில அரசுக்கு பொறுப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல வரல காவல்துறைக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வரல அதுதான் இராணுவத்து நம்ம மாநில அரசை தாண்டி தான் மற்ற இப்போ இவங்களா வந்து விஜய் கேட்கல அவங்களா பாதுகாப்பு கொடுக்குறாங்க ஒய் பாதுகாப்பு யாரும் ரெக்கமெண்ட் பண்ணலை அவங்களா பாதுகாப்பு கொடுக்குறாங்க இதுக்கு என்ன காரணம் அவருடைய சக்தியை அவருக்கு வந்து ஒரு பெரிய பாப்புலர் ஹீரோ அவருக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல அப்போ நீங்கள் அந்த மாதிரி அங்கே அவர் கூடுற இடத்துல லட்சக்கணக்கான பேர் கூறுறாங்க நீங்கள் மிலிடரியை கொண்டு வந்து துணை ராணுவ படையை கொண்டு வந்து இறக்குங்க பாதுகாப்பு கொடுங்க உங்களை யார் கொடுக்க நான் சொல்கிறேன் முதல்வர் திரிபுவாதம் செய்வதில் உலகத்திலேயே கெட்டிக்காரர்கள் தான் அவங்க எல்லா தலங்களிலும் திரிபிவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நாத்துராம் கோட்சேவை தேசபக்தர் என்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கம் இந்த தேசத்தை கட்டுமானம் செய்வதற்கு பெரிய பங்களிப்பு செய்த இயக்கம் என்று அஞ்சல் தலை வெளியிடுகிறார்கள் இதெல்லாம் திரும்பிவாதம் தானே ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கும் இந்திய தேச விடுதலை போராட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் ஆர்எஸ்எஸ் இயக்கம் தேச விரோத இயக்கன்னு பலமுறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் இவங்க வரலாற்றை திரிக்கிறார்கள் சிந்துவெளி கரப்பா நாகரீகத்தை வந்து திராவிட நாகரிகம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க இல்லை இல்லை இது வந்து ஆரிய நாகரிகம் சரஸ்வதி நதிங்கிற நதி அங்கே ஓடிச்சு அதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு திருப்பிவாதம் செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் இயக்க வரலாற்றை கொண்டு போய் பள்ளி மாணவர்கள் பாடத்திட்டத்தில் நினைக்கிறாங்க உலகத்திலேயே திரிபுவாதிகள் அப்படிங்கிற பட்டியலில் முதலிடம் பெறக்கூடியவர்கள் பாஜகவினர் இங்கேயும் அவங்க திரிபுவாதம் செய்கிறாங்க அவ்வளவுதான் டாக்டர் ராமதாஸ் மருத்துவ பார்த்துருக்காங்க நீங்கள் எதுவும் பார்க்க போறதா பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு சொல்றோம்